நன்றி சொல்லும் விதமே இதான். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நன்றி சொல்ல முடியாததால் இந்த கரவொலியை நாம் உதவி செய்வதற்கு ஒரு தனி மனம் வேண்டும். அதுவும் சொன்ன உடனே அந்த உதவியை, ஏற்கனவே ஜிங்கிள் அண்ட் மிங்கிள் மேடையில் கூட இதே மாதிரி ஒரு உதவியை உடனடியாக செய்தவர் அவர். இந்த உதவிக்கு எங்களுடைய மனமார்ந்த
வணக்கங்கள். அதாவது மனித பிறப்பு என்பது பிறருக்கு உதவி செய்வதுதான். இருப்பவர் இல்லாதவருக்கு இயன்றவரை உதவி செய்ய வேண்டும். இந்த நாட்டில் இல்லாமையை இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய எண்ணமாக இருக்க வேண்டும். சார்லி ஃபவுண்டேஷன் வந்து எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நாம் உறுதுணையாக இருப்போம். அந்த ஜிங்கிள் அண்ட் மிங்கிள் அந்த நிகழ்வுலையும் நாங்கள் ரெண்டாவது மூணாவது ஆண்டுகளாக கலந்து கொண்டு அதில் நிறைய எங்களால் முடிந்த உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த உதவி என்பது பிறருக்கு உதவுதான் இறைவனுக்கு நாம் செய்ய தொண்டு என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.